நாளை 6/3/2025 வியாழக்கிழமையோடு வரக்கூடிய இந்த வாஸ்து நாள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நாளை பகல் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை நம்ம மறக்காமல் செஞ்சோன்னா செம்மையான ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதும், நம்ம வீட்டில் இருக்கிற எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நாளைய தினம் மார்ச் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளைய தினம் ரொம்பவே முக்கியமான தினம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வாஸ்து செய்வதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாசி மாதத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய இந்த வாஸ்து நாள் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான நாளாக சொல்லப்பட்டிருக்கு. வியாழக்கிழமை அப்படின்னாலே குபேர யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், குபேரருக்குரிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் வாஸ்து பூஜை செய்வதற்கான ஒரு அற்புதமான நாளும் சேர்ந்து வந்திருக்கு. அது கூட சப்தமி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய காரியம் அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த வாஸ்து நாள் அப்படின்னு பார்த்தோன்னா சில குறிப்பிட்ட மாதங்களில் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளில் புதிய வீடு கட்ட வாஸ்து செய்கிறதுக்கு, புதிய மனை வாங்குவதற்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான தினத்தில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த 40 நிமிடம் நம்ம தவற விடாமல் இந்த ஒரு வழிபாடு, சின்ன விஷயந்தான், வீட்டிலேயே செய்யக்கூடிய அந்த விஷயத்தை செய்து எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீங்குவதற்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கலாம். இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு வாஸ்து நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காலை 10:32 மணி முதல் 11:08 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 40 நிமிடங்கள் ரொம்பவே விசேஷமானது. இந்த 40 நிமிடம் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தோன்னா நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லேயும் மெயில்லையும் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கீங்க, வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு பிரச்சனை தீர்ந்ததுன்னா அடுத்த பிரச்சனை கரெக்டாக வர்றதுக்கான சூழ்நிலையில் தயாராக இருக்குது, இப்படி எந்த விதமான பிரச்சனை எங்களுக்கு வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும், என்ன விதமான வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி வாஸ்து சம்பந்தமான தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க பெற்று எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை நீங்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு சின்ன வழிபாடு மூலமாக நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நாளை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த வாஸ்து நாளில் அதை செய்து எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து வெளியில் வரலாம். செமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
நாளைக்கு காலையில் பார்த்தோன்னா இந்த குறிப்பிட்ட நேரம், அதாவது 10:32லேருந்து 11:08 மணி வரைக்கும் இந்த ஒரு வழிபாடு எளிமையானது தான், வீட்டிலேயே செய்யலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கலாம். அந்த கிளாஸ் பவுலில் சுத்தமான நீரை பிடிச்சிக்கலாம். அந்த பவுல் நீரில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி மட்டும் போட்டுக்கிட்டு அதோட கொஞ்சமாக பச்சை கற்பூரம், இது ரெண்டுத்தையும் அந்த தண்ணீரில் ஆட் பண்ணி அந்த மஞ்சளும் பச்சை கற்பூரமும் கலந்த அந்த வாட்டரை அந்த பவுலு கிளாஸ் பவுலில் நம்ம பூஜை அறையில் வைத்திடலாம். குறிப்பிட்ட இந்த நேரம் காலையில் 10:32லேருந்து 11:08 மணி வரைக்கும் வீட்டில் சுத்தமான ஒரு நெய்யை விட்டு அகல் தீபம் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக வீட்டில் வாஸ்து பகவானோட ஃபோட்டோ இருந்ததுன்னா தாராளமாக அந்த ஃபோட்டோவுக்கு முன்பாக அந்த தீபத்தை ஏற்றி வைத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பொதுவாக அந்த தீபத்தை ஏற்றி அதற்கு முன்பாக இந்த நம்ம கிளாஸ் பவுலில் மஞ்சளும் பச்சை கற்பூரமும் வச்சுருக்கோம்ல, அந்த பவுலை தீபத்திற்கு முன்பாக வைத்துவிட்டு இப்போ நான் சொல்ல போகிற அந்த மந்திரத்தை 27 முறை உச்சரிக்க செய்யலாம். அந்த மந்திரம் ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை உச்சரிக்கை செய்யலாம். இப்படி 27 முறை அந்த மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு அரை மணி நேரம், கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலாக வருது. அந்த நேரம் முழுவதுமாக அந்த தண்ணீர் அப்படிங்கிறது பூஜை அறையிலேயே இருக்கலாம். அந்த நேரம் முடிந்த பிறகு 11:08 மணிக்கு அது முடியுது. முடிந்த பிறகு அந்த நீர் நம்ம மஞ்சளும் பச்சை கற்பூரம் கலந்து வச்சிருக்க அந்த நீரை நம்ம வீட்டை சுற்றி எந்தெந்த இடம் இருக்குதோ எல்லா இடத்திலும் அந்த மஞ்சள் கலந்த நீரை நம்ம வீட்டு முழுக்க தெளித்து விடலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது வாஸ்து குறைபாடான தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கும் அப்படின்னும், வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இனி ஏற்படாது அப்படின்னும், அமைதியும் நிம்மதியும் எப்பொழுதும் நம்ம வீட்டில் இருக்கும் அப்படிங்கிறது நிரந்தரமான உண்மை. இந்த மாதிரி ஒவ்வொரு வாஸ்து நாளும் நம்ம செஞ்சுக்கிட்டே வர வர நம்ம வீட்டிலும் சரி நம்ம வாழ்விலும் சரி பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். வீட்டில் வாஸ்து சம்பந்தமான பிரச்சனை இருந்தது அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த ஒரு எளிய வழிமுறையை செய்து பலன் பெற்றவர்கள் ஏராளம். நாமளும் அதை செய்து பிரச்சனைகள் வருவதை குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னு பார்த்தோன்னா எல்லா வீடுமே வாஸ்து முழு வாஸ்துவோடு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லார் வீட்டிலும் சில குறைகள் இருக்கும். அந்த குறைகளை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நிவர்த்தி செய்து அதோடு சேர்ந்து இந்த வழிமுறையும் செய்துக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாகவே பார்க்கலாம். இதை செய்து அனைத்து விதமான வாஸ்து தோஷங்களிலிருந்தும் நீங்கி சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.